காலை தியானம் டிசம்பர் 17. தலைப்பானது நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். அதன் நடுவில் இருந்து ஓடி அவரவர் தங்கள் ஆத்மாவை தப்புவிங்கள். எரேமியா 51:6. எரேமியா புத்தகத்தில் உள்ள சில தீர்க்க தரிசனங்கள் விலக்கிக் கொள்வதற்கு கடினமாக இருக்கும். ஆனால் இந்த தீர்க்கதரிசி எழுதின புத்தகத்தில் பல எச்சரிப்புகளும் ஆலோசனைகளும் உள்ளன. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட இந்த புத்தகத்தில் இன்று வாழும் நமக்கு நல்ல ஆவிக்குரிய பாடங்கள் உள்ளன. எரேமியா 51ஆம் அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை தியானிப்போம். அவரவர் ஆத்மாவை தப்புவீங்கள். நீங்கள் பாபிலோனின் அக்கிரமத்தில் சங்காரமாகாதபடிக்கு அதன் நடுவிலிருந்து ஓடி அவரவர் தங்கள் ஆத்மாவை தப்புவீங்கள். எங்கிருந்து தப்பி ஓட வேண்டும்? பாபிலோன் அக்கிரமத்தில் சங்காரமாகாதபடிக்கு என்று எழுதப்பட்டுள்ளது. இது வாசிக்கும் போது வெளிப்படுத்தல் 18:2 உள்ள கடைசி கால மக்களாகிய நமக்கு கூறப்பட்ட தீர்க்க தரிசனம் ஞாபகத்திற்கு வருகிறது. என் ஜனங்களே, அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகள் அகப்படாமல் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள். எக்காலத்திலும் இதுதான் சத்தியம். வேத சத்தியங்களுக்கு புறம்பான பாபிலோன் குழப்பமான உபதேசங்களை விட்டு வெளியே வந்து நம் ஆத்துமாவை தப்பித்துக் கொள்வோம். பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. இதோ நான் உமக்காக வழக்காடி பழிக்கு பழி வாங்குவேன். அநேக நேரங்களில் நாம் இந்த வேத வசனத்தை மறந்து கர்த்தர் வேலையை நம் கையில் எடுத்துக்கொண்டு எதிரிகளையும் நம்மை வெறுப்பவர்களையும் பழிக்கு பழி வாங்கி கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய வேலை அல்ல. பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அவர்களை சபிக்காமல் ஆசீர்வதிங்கள். அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கூடுமானால் நன்மை செய்யுங்கள். விசாரிக்கும் நாட்கள் வரும். இதோ நான் அதன் விக்கிரங்களுக்கு விரோதமாய் விசாரிக்கும் நாட்கள் வரும். நிமிடங்கள், மணித்துளிகள், நாட்கள், மாதங்கள் என்ற காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நிச்சயமாக முடிவு உண்டு. கர்த்தர் தண்டிக்கும் நாள் வரும், நாட்கள் வரும். அது வெகு தொலையில் இல்லை. கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஜாக்கிரதையாக ஆயத்தமாக இருப்போம். ஆண்டவரே, எங்கள் சத்துருக்களை நேசிக்கவும் அவருக்கு பழி வாங்காமல் அவர்களுக்காக ஜெபிக்கும்படி எங்களுக்கு நாணயத்தை தாரும் என்று ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, நாங்கள் கர்த்தாவே இந்த வாசித்த வண்ண போல கர்த்தா சத்துருக்களுக்கு நேசிக்கிற பிள்ளைகளா, கர்த்தா உதவி செய்கிற பிள்ளைகளா காணப்படும். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற பிள்ளைகளா நாங்கள் காணப்படும். அப்படிப்பட்ட நாணயத்தை அறிவு தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.